இந்த அரசியல்வாதிகள் பண்ற அட்டூழியத்துக்கு, அரசியல்வாதிகள் செய்கிற அழிச்சாட்டியத்துக்கு எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு மக்கள் 70% ஓட்டு போட்டதே பெரிய விஷயம். அரசியல்வாதிகள்ன்ற வர்க்கம் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் கிளாஸ், ஜனங்க அவங்கள வெறுக்கிறாங்க. எவன் மேலேயாவது நம்பிக்கை இருக்கா? எங்கேயாவது ஒரே ஒரு மக்கள் எங்கள் எம்பி நல்லவர் வல்லவர் இந்த பக்கம் வந்தால் எவனாவது ஒரு அரசியல்வாதிக்கு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா? உங்கள் மரியாதை அவ்வளோதான்டா.
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து சுமார் 4-5 இடங்களில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடந்திருக்கு. பரந்தூர் மேல்மா கிட்ட நடந்திருக்கு, ஒரு 4-5 இடங்கள் நடந்திருக்கு. எங்கேயுமே இல்லாமல் பரந்தூரில் மட்டும் கேஸ் போட வேண்டிய ஒரு அவசியம் என்ன வந்துச்சு?
பரந்தூர் அண்ட் மேல்மா. மேல்மால என்ன நடந்தது? போராடுற விவசாயி மேலே குண்டாசை போட்டாங்க. கருணாநிதி, ஜெயலலிதா, எடப்பாடி கூட பண்ணாத அடக்குமுறை இதில் நடந்தது. எல்லாம் திருடன், எந்த திருடனுக்கு நான் ஓட்டு போடுறது? 5 வருஷம் கொள்ளையடிப்பீங்க, கடைசி 15 நாள் உத்தமனா வந்து ஓட்டு கேட்பீங்க, வேற வழியில் தலையெழுத்துன்னு ஓட்டு போடுறோம்.
வாக்கு விகிதம் குறைந்தது இங்க தமிழ்நாட்டில் நடந்த தேர்தல். இப்போ அந்த வாக்கு விகிதங்கள் குறைப்பு அப்படிங்கிறதுக்குள்ள இங்க காரணங்கள் சொல்லப்படுது. ஒரு பக்கம் தேர்தல் ஆணையம் போதிய விழிப்புணர்வு ஏற்படுத்தல நினைக்கிறீங்க.
ரொம்ப சிம்பிளுங்க. இதில் தேர்தல் ஆணையத்தை குறை சொல்கிறது அயோக்கியத்தனமானது. 70%ன்றது குட் நம்பர், ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த அரசியல்வாதிகள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, அரசியல்வாதிகள் செய்கிற அழிச்சாட்டியத்துக்கு எல்லா கட்சியும் சேர்த்து சொல்கிறேன், இவனுங்க பண்ணுற அட்டூழியத்துக்கு மக்கள் 70% ஓட்டு போட்டதே பெரிய விஷயம்.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு கோவம் வருது எனக்கு. அந்த அளவுக்கு கோவம் வருது.
எனக்கு அவ்வளோ ஆத்திரம் வருது. என் கோவத்தெல்லாம் அடக்கிட்டு இருக்கேன்.
அதுக்கு இந்த அரசியல் கட்சிகள் வந்து மக்களுக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி செலுத்தணும். வாக்களிக்க மக்கள் வரலன்னா அதுக்கு எலெக்ஷன் கமிஷன் காரணம் கிடையாது, அரசியல்வாதிகள் காரணம். எல்லாம் திருடன், எந்த திருடனுக்கு நான் ஓட்டு போடுறது? 5 வருஷம் கொள்ளையடிப்பீங்க, கடைசி 15 நாள் உத்தமனா வந்து ஓட்டு கேட்பீங்க, வேற வழியில் தலையெழுத்துன்னு ஓட்டு போடுறோம்.
நான் சொல்றேன், அவரு சாப்பிட்டா வயிறு நம்பிக்கைன்னா எனக்கு வேண்டாமாங்க ஐயா.
மக்கள் விரும்பி எவனுக்காவது ஓட்டு போடுறாங்களான்னு கேளுங்க, எந்த அரசியல்வாதிக்காது. Politicians as a class have failed miserably. அரசியல்வாதிகள் என்கின்ற அந்த வர்க்கம் பெரிய அளவில் தோல்வி அடைந்து விட்டது. வாக்கு போட மக்கள் வரலன்னா அது உங்க மேல வச்சிருக்க நம்பிக்கை அந்த லட்சணத்துல இருக்குடா. நீங்க வெக்கப்படணும், அது அரசியல்வாதிகள் வெக்கப்படணும்.
நான் ஒரு முளை கயிறு தருகிறேன், அதை வாங்கி கொண்டு போய் ஒத்த புளிய மரத்தில் தூக்கில் தொங்குங்கள்.
எலெக்ஷன் கமிஷனை போய் நொட்டக்கூடாது. எலெக்ஷன் கமிஷன் என்ன பண்ணுவான்? கருப்பு பணத்தை தடுக்கலன்னு வாங்க. கோபால்சாமி எலெக்ஷன் கமிஷனர் இருக்கும்போது சொன்னார், எப்படி தடுக்க முடியும்? நீ 4.75 வருஷம் கொள்ளையடிப்ப, மோடி பாஷையில் சொன்னால் ஊர் தாலி அறுப்ப, கடைசி 15 நாள் வந்து எலெக்ஷன் கமிஷன் அதை தடுக்கணும்னா எப்படி தடுக்க முடியும்?
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும் பண்ணி பருவலாம்.
அது மாதிரி ஓட்டு போட ஏங்க வரல மக்கள்?
குறிப்பா அந்த அர்பன் கான்ஸ்டிடியூன்சில தான் பெரும்பாலும், குறிப்பா சென்னையில தான் ரொம்ப கம்மியான வாக்குப்பதிவு.
சிம்பிளுங்க. ஏன் வரணுன்ற நான் ஒருத்தனை ஓட்டு போட விருப்பம் இல்லைன்னா நீ ஒன்றும் கம்பல்சரி ஓட்டிங் கிடையாது.
நானும் கத்துறேன், என்னை கண்டுக்கிறது இல்லையா, அவாய்ட் பண்றாங்களா?
வளர்ந்த ஜனநாயக நாடுகள், டெவலப்டு டெமோக்ராட்டிக் கண்ட்ரீஸ்லேயே 45-50% தாங்க போலிங்க. 60% is good நம்பருங்க. 60% வந்தாலும் நீங்கள் சந்தோஷப்படணும், கொண்டாடணும், குதூகலிக்கணும், கூத்தாடணும். 60% ஏன் தெரியுமா? நீங்கள் பண்ணுற அட்டூழியத்துக்கு, நீங்கள் பண்ணுற அநியாயத்துக்கு 5 வருஷமாக நீங்கள் எல்லா பாவத்தையும் பண்ணுறீங்க. கடைசி 15 நாள் வந்து பிரச்சாரம் பண்ணிட்டு ஓட்டு போடணும். மக்கள் இந்த சிஸ்டத்து மேலே நம்பிக்கை இழந்துகிட்டு இருக்காங்க. அதுதான் நீங்கள் இதில் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்.
அது எப்படி நான் நம்புறது?
நம்பிக்கை தான் வாழ்க்கை, வாழ்க்கை தான் நம்பிக்கை.
ஏய், இன்னும் என்ன நம்பவில்லையா? கண்ணாம் தர எண்ணம் இல்லையா?
மக்களை குறை சொல்லாதீங்க. மக்கள் நம்பிக்கையை பெறுவது எப்படின்னு இந்த கட்சிகள் யோசிக்கணுமே அல்லாமல் தேர்தல் கமிஷனை குறை சொல்றதோ, மக்களை பார்த்து நீங்கள் ஜனநாயக கடமை ஆற்ற வரலன்றது அயோக்கியத்தனமானது. இந்த சிஸ்டத்துலேருந்து ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு எனக்கு உரிமை உண்டு. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை நான் நிராகரிக்கிறேன் மொத்தமாக. எல்லாம் திருட, எந்த திருடனுக்கும் நான் ஓட்டு போட விரும்பலைன்னு நான் சொல்கிறதுக்கு எனக்கு உரிமை இருக்குது.
நீ ஒரு அண்ட புழுக, இவன் ஒரு ஆகாச புழுகன்னு எனக்கு தெரியும்டா. மாத்தி மாத்தி புழுவாதீங்க.
அதனால தான் நீ நோட்டான்னு ஒன்றை வச்ச. நோட்டா ஏன்டா வச்ச? நோட்டா என்ன அர்த்தம்? போய் அங்கே மிஷின் முன்னால் நின்று கும்பிட்டுட்டு கற்பூரத்தை வச்சு கும்பிட்டுட்டு வேணான்னு சொல்லிட்டு வர்றது, அதுவும் போகாமலே இருக்குது, ரெண்டு ஒன்று தானே. நான் எதுக்கு இந்த கர்மத்துக்கு போய் அங்கே போய் அந்த பொத்தான அழுத்தணும்? வேணாம், எல்லாம் திருடன், எனக்கு வேணாம், இந்த ப்ராசஸ்ல எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படி சொல்றதுக்கு ஒருத்தனுக்கு உரிமை இருக்குல்ல.
வேணாம்டா, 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 வேணாம்டா.
இல்லை நீ தைரியம் இருந்தேன்னா கட்டாய வாக்குரிமையை கொண்டு வா, கம்பல்சரி ஓட்டிங் கொண்டு வா. முடியாதுல்ல உன்னால. ஏன்னா நம்முடைய அரசியலமைப்பு சாசனத்தை உருவாக்கிய மேதைகள் இந்த நிலைமையை நன்றாக புரிந்து வைத்திருந்தார்கள். இந்த சிஸ்டத்திலேருந்து இந்த ப்ராசஸ்லேருந்து ஒதுங்கி இருக்கிறதுக்கு ஒருத்தனுக்கு எல்லா உரிமையும் உண்டு.
மேலும் பரந்தூர்ல விவசாய நிலங்களை கைப்பற்றி விமான நிலையம் அமைக்க அரசு முடிவு செய்திருக்க நிலையில ஏகனாபுரம் கிராம மக்களும் தேர்தலை புறக்கணிக்கிறதா சொல்லியிருக்காங்க. புதுக்கோட்டை மாவட்டம் வேங்கை வயல், இறையூர் கிராமங்கள், ஒசூரோட கருக்கனஹள்ளி கிராமம், சிவகங்கை மாவட்டம் இளையாங்குடி அருகே உள்ள சித்தூரணி உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் தேர்தல் புறக்கணிப்புல ஈடுபட்டிருந்தாங்க.
அப்படி ஒரு சாதி கொடுமை தீண்டாம அதை மாற்றிட பாடுபட்டு வெற்றி கண்ட இயக்கம்தான் நம்முடைய திராவிட இயக்கம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது.
லோ பர்சன்டேஜ் ஆஃப் போலிங் வருதுன்னா கவலைப்படாதீங்க, அது ஏன்னு யோசிங்க. இவங்க பண்ற அட்டூழியத்துக்கு பாவத்துக்கு பஞ்சமா மலை போல் குவிந்திருக்குது பாவம். அரசியல்வாதிகள்ன்ற வர்க்கம் இருக்குல்ல, பொலிட்டிக்கல் கிளாஸ், ஜனங்க அவங்கள வெறுக்கிறாங்க. எவன் மேலேயாவது நம்பிக்கை இருக்கா? யாராவது ஒரு எம்பி நல்லவன் ஏரியாவுக்கு வந்து பார்த்தான்னு யாராவது ஒரு வாக்காளர் சொன்னாங்களே, நீங்க எல்லாம் போயிட்டு வந்தீங்க, ஒரு 7 தொகுதி 8 தொகுதி தமிழ்நாடு பூரா போயிட்டு வந்தீங்க, எங்கேயாவது ஒரே ஒரு மக்கள் எங்க எம்பி நல்லவர் வல்லவர் இந்த பக்கம் வந்தா எவனாவது ஒரு அரசியல்வாதிக்கு மக்கள் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்களா? உங்க மரியாதை அவ்வளவுதான்டா.
ஓட்டு போடல, தேர்தல் புறக்கணிப்பு பண்ணுறோம் அப்படின்னு பரந்தூர் மேல்மால போராட்டம் பண்ணால் அதுக்கு வந்து கேஸ் போடுறாங்க. இது எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இது ரொம்ப தவறான முன் உதாரணங்க. இது வந்து
டேய், நீ நல்லா இருக்க மாட்டடா, நல்லாவே இருக்க மாட்டடா. நாசமா போனவன் 80 வயசுல என்ன காரியத்தை செஞ்சுட்டு சந்தோஷமா சிரிக்கிறான் பாரு.
எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணி நீ உள்ளே வைப்பியா, கேஸ் போடுவியா? இதில் அரெஸ்ட் பண்ணல இல்லையா, கேஸை போட்டிருக்காங்க.
கேஸ் போட்டிருக்காங்க 10 பேர் மேலே.
இப்போ வேங்கை வயலில் என்ன நடந்தது? அந்த கொடூரமான சம்பவத்தில் சம்மந்தப்பட்டவனை இன்ன வரைக்கும் உன்னால் கைது பண்ண முடியல. 1.5 வருஷம் ஆகியும் ஒரு குற்றவாளியை கூட உங்களால் கைது செய்ய முடியல. இது எவ்வளோ வெக்கக்கேடான விஷயம். அந்த மக்கள் நிலையில் உங்களை யோசிச்சு பாருங்களேன். ஒவ்வொரு நாளும் குடித நீரை குடிக்கும் போதும் அந்த மக்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதே bjp கவர்மெண்ட் நடந்ததுன்னா வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிருப்பானுங்கல்ல.
அப்படி ஒரு வேலை நம்ம குடும்பத்துக்கு தேவை. டேய் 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 டேய், இப்ப ஏன்டா கருத்தடை ஆபரேஷன் பண்ண பண்ணி மாதிரி குதிச்சிட்டு இருக்கற?
பொள்ளாச்சி பாலியல் வழக்கை எப்படி நடத்துனீங்க? பெனிக்ஸ் ஜெயராஜ் கேஸில் எவ்வளோ தூரம் நீங்கள் அதை ஆர்ப்பாட்டம் பண்ணீங்க? தப்பு சொல்லலை, நியாயமானது, எதிர்கட்சியோட வேலை, திறம்பட எதிர்கட்சியாக செயல்பட்டீங்க. ஆனால் இன்றைக்கி உங்கள் நிலைமை என்ன?
பேச்சாடா பேசுன, கொஞ்சம் நெஞ்ச பேச்சா பேசுன. மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரை, நீயே இப்ப மாவு கட்டு பரம்பரை ஆகிட்டாங்க.
எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு சம்பவம் அது. எவ்வளோ அதாவது ரத்தம் கொதிக்கும் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா வேங்கைவயல் சம்பவம்.
தமிழ்நாட்டில் எனக்கு தெரிந்து சுமார் 4-5 இடங்களில் வந்து தேர்தல் புறக்கணிப்பு நடந்திருக்கு. பரந்தூர் மேல்மா கிட்ட நடந்திருக்கு, வேங்கைவயல் நடந்திருக்கு, ஒரு 4-5 இடங்கள் நடந்திருக்கு. எங்கேயுமே இல்லாமல் பரந்தூரில் மட்டும் கேஸ் போட வேண்டிய ஒரு அவசியம் என்ன வந்துச்சு? தேர்தல் ஆணையத்துக்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா, இல்லை இன்னும் திமுகவுடைய மாவட்ட அமைச்சர்கிட்ட கண்ட்ரோல் இருக்கா?
ரொம்ப நல்ல கேள்வி.
இதாண்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
எவனாவது கேள்வி கேட்டானுங்கன்னா உள்ள புடிச்சு போட்டுருவோம்.
போடுவீங்க போடுவீங்க. ஜனங்கள் ஏமாளியா இருந்தா இதுவும் செய்வீங்க, இதுக்கு மேலே செய்வீங்க.
தேர்தல் புறக்கணிப்புக்காக மக்கள் மீது வழக்கு போடுறதுன்றது ரொம்ப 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 அரிதினும் அரிதான நிகழ்வு. ஆல்மோஸ்ட் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு எங்கேயுமே இல்லாத அளவுக்கு விவசாயிகள் மீது குண்டர் சட்டத்தை வந்து அந்த இதில் போட்டாங்க, மேல்மாலை போட்டாங்க. ஏன்னா போராடக்கூடிய கட்சிகள் எல்லாம் இன்றைக்கி திமுகவோட தொங்கு சதையாக நிலைய வித்வான்களாக மாறி நிற்கிறாங்க, ஒரு சீட்டு ரெண்டு சீட்டுக்கு.
நான் வந்து அப்படி என்கிட்ட சொல்றவங்க சொல்லுவேன், என்னெல்லாம் சொல்றதா இருந்தா திமுக சொம்புன்னு சொல்லாத, திமுக அண்டான்னு சொல்லு. ஏன்னா நான் இவ்வளவு ஆதரிக்கல திமுகவை, நான் இவ்வளவு ஆதரிக்கிறேன்.
பரந்தூர்லையும் மேல்மாலையும் திமுக கூட்டணி கட்சிகளோட நிலை என்பது வெட்கக்கேடானது, வெட்கக்கேடானது, நியாயப்படுத்தவே முடியாது. இவர்கள் தங்களை போராளிகள் என்றும் உழைக்கும் மக்களுக்கான கட்சிகள் என்றும் சொல்வதற்கு எந்த தகுதியும் இவர்களுக்கு கிடையாது.
அப்படி எவனா கட்ட செருப்பால அடிங்க. அடிக்கிறேன்டா உன்னை. விளையாட்டு வேற, சீரியஸ் வேற.